வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிரடியான ஏற்றத்தோட நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி தர விதமாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக உயர்ந்துட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. யாரும் நினச்சி கூட பார்க்கல வெள்ளியோட விலை இந்த அளவுக்கு உயருன்ட்டு. ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு மேற்கொண்டு வெள்ளியோட விலையானது ஆயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. வெள்ளியோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரம் ரூபாய் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பத்தாயிரத்துக்கு மேலே நீடிக்கிற விலை பத்தாயிரத்து இரநூத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிற புதிய உச்சத்தில் இன்று காணப்படுற விலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரு ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஓராயிரத்து எட்நூத்தி அறுபத்தி நான்கு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் எண்பத்தி ரெண்டாயிரத்தை தொட்டு இருக்க விலை. மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில நம்மளுக்கு வந்து இப்போ அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐந்தாயிரத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. வரலாற்றில் முதன்முறையாக எழுபத்தி ஐந்தாயிரத்து தங்கத்தோட விலை கடந்து நம்மளுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயிரத்தி இரநூறும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வரல. இதற்கான வாய்ப்புகளை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் எண்பத்தி ரெண்டாயிரத்து அறுநூறு புள்ளிகளை கடந்தது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இன்றைக்கும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அதே வேளை இது மாதிரி வந்து தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு இல்லையா, அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலகளாவிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை. இப்போ சவுதி அரேபியா ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டாலர் யூஸ் பண்ணாமல் வர்த்தகம் அப்படிங்கிற மாதிரி ஆயிலுக்கெல்லாம் இது எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இப்போ உலகளாவிய சூழல் காரணமாக தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக கருதி பல்வேறு நாடுகளோட மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவிச்ச காரணத்தினால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இப்படி அதிரடியான ஏற்றங்களை பெற்று காணப்படுது.